Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பொரியை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு பொரி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பழைய பொரியை வச்சு நம்ம செய்யலாம். பொரி நமுத்து போச்சுன்னு தூக்கி போடாதீங்க. அந்த பொரியை வச்சு இந்த ரெசிபியை செஞ்சு பார்க்குறங்க. ஸோ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பன்னெண்டு பாதாம் பருப்பு எடுத்துருக்கேங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு எடுத்துருக்கேங்க. வாசனைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து அதே கடாயில் மூணு கப் அளவு பொரி எடுத்துருக்கேங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு வந்து பொரியை வந்து வறுத்தாதாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பொரியெலாம் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற நட்ஸ்லாம் இருக்குங்கள, அது வந்து இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அரைச்சதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொரியும் இதே மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதையும் அதே பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மூணு கப் அளவு பொரி எடுத்துருக்கோம் இல்லையா, இதுக்கு நம்ம வந்து அரை கப் அளவு சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ அரை கப் சர்க்கரை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதையும் நம்ம அதே பவுலில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இது கூட காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம சூடான பால் சேர்க்கக்கூடாதுங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலை தான் சேர்க்கணும். பாலை ஒரே டைமில் சேர்த்து கலந்து விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கணுங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாரி கலந்து எடுத்துக்குங்க. இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிறத எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுமாரி சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. கேக் பதத்துக்கு நமக்கு ரெடி ஆகணும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை சாப்பிட்டிங்கன்னா பொரியில் தான் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.